Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தேவசமத்தை போல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிக சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில மார்க்கு சுவிசேஷ புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனம். அவர்களை பார்த்து, ஓய்வு நாட்களில் நன்மை செய்வதோ தீமை செய்வதோ ஜீவனை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம் என்றார். அதற்கு அவங்க எல்லாம் பேசாமல் இருந்தாங்க. அல்லேலூயா. இயேசுநாதர் கேட்கிறார், எப்போ ஓய்வு நாள்ல நம்ம ஒரு கல் மைல் தூரம் தான் போகணும், அதுக்கு மேல நீங்க நடக்கக்கூடாது அப்படிங்கிற சட்டங்கள் எல்லாம் அந்த பழைய ஏற்பாடு காலங்களில் உண்டு. ஆனா அங்க இயேசுநாதர் கேட்கிறாரு, ஓய்வு நாள்ல ஒருத்தன் சுகமாக்கப்பட்ட அவன் குற்றவாளி, அது நியாயம். அந்த இடத்துல வந்து என்ன பண்ணக்கூடாது, அவன் சுகமாக்கப்படக்கூடாது, ஓய்வு நாள் அதுல எந்த நன்மையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் இயேசுநாதர் கேட்கிறாரு, காப்பது நியாயமா இல்ல அழிப்பது நியாயமா அப்படின்னு இங்க கேட்கிறாரு. அதுக்கு ஒருத்தருமே ஒன்றும் பேச முடியல. ஏன்னா ஒரு மனுஷன் உயிருக்காக போராடி கொண்டு இருக்கும்போது அவனை போய் காப்பாத்துறது தான் நியாயங்க. இங்க இன்னைக்கு தேவாலயத்துக்கு, ஆண்டவருடைய சபைக்கு, ஜெப வீட்டுக்கு எல்லாரும் அதிகமாக ஞாயிற்றுக்கிழமை ஓடி வரும்போது திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லை, முடியாத சூழ்நிலை இருந்தா நாங்க ஜெபாலயத்துக்கு போயிட்டு வந்துட்டு உங்களை பார்ப்போம்னால என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. முதல்ல அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை பார்த்துட்டு பிறகு நீங்க ஆலயத்துக்கு வாங்க, கர்த்தர் உன்னிலே மகிமைப்படுவாருங்க. ஆமா, எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த தேவாலயத்துல அங்க பழைய ஏற்பாடு காலங்களில் ஓய்வு நாள்ல அற்புதங்கள் செஞ்சா போச்சு, பிரச்சனை வந்துடும். இப்ப இயேசுநாதர் அங்க ஓய்வு நாள் அற்புதங்களை செய்கிறார். அங்க எல்லாம் சொல்றாங்க, இதெல்லாம் அநியாயம், இது தப்பு, இதெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லும் போதுதான் ஒரு மனுஷன் காப்பாத்துறதா இல்ல கெடுக்கிறதா எது நியாயம்னு கேட்க ஆரம்பிக்கிறார். அப்போ நமக்கு நீதியும் நியாயங்களும் நாம் தெரிந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனாலும் தேவனுக்கு பிரியமில்லாத அநேக காரியங்கள் நம்ம பூமியில நடப்பிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஜனங்களை நம்ம ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தண்ணி அடிக்காதீங்க, பொய் சொல்லாதீங்க, ஏமாற்றாதீங்க, திருடாதீங்க, இப்படி எல்லாம் பல விதமான காரியங்களை சொல்றாங்க. ஆனா நாம எல்லாம் படிச்சிருந்தோம், அதே சமயத்துல நம்ம இதெல்லாம் செய்யறது வழக்கமா கொண்டு இருக்கிறோம். காரணம், நாம் பிசாசுடைய செயலுக்கு அடிபடிந்து விட்டோம், அது அவனுக்கு அடிமை ஆயிட்டோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிற காரியங்கள் நம்மளால நிக்க முடியல. நாம இன்னைக்கு பாரம்பரியத்தை பின்பற்றுகிறோம். இதெல்லாம் அப்படி நடக்கணும், அதெல்லாம் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாரம்பரியத்தை உடைப்பதற்கு தான் இயேசுநாதர் இங்க வந்தார். அதனாலதான் இங்க இப்ப சொல்றாரு, ஓய்வு நாளுங்கிறது வந்து அது பரிசுத்தமாக்கப்பட்டதுதான், ஆசீர்வதிக்கப்பட்டதுதான். அது உங்களுக்கு ஒரு நாள் பொக்கிஷமா இருப்பதுக்காக, தேவனை தரிசித்து ஜபம் பண்ணி அவரோடு காத்திருப்பதற்காக கொடுக்கப்பட்டது.
ஆனா அதை அட்வான்ஸா எடுத்துக்கிட்டு நன்மை செய்யாம, யாரு தீங்குல ஒரு ஆபத்துல கிடக்கணும் உதவி செய்யாம நீங்க வாழ்வது தப்புங்கிறத இந்த இடத்துல இயேசுநாதர் நம்ம எல்லாருக்கும் காண்பித்து கொடுக்கிறார். அதனால புத்தி உள்ளவர்களாய் நடந்து கர்த்தருடைய சமூகத்தை தேவனை தேடுவோமானால் நிச்சயம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த வேலை செஞ்சவங்களுக்கு பிரியமா இருக்கும். God.